ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது லெசன் 13ல் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க், அதாவது Markovnikoff Rule, மார்கோனிகாப் விதி. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? அன்சிமெட்ரிக்கல் அல்கீனை ஹைட்ரஜன் ஹாலைடோட ரியாக்ட் பண்ண வைக்கும்போது ஹைட்ரஜன் வந்து யாரோட போய் ஜாயிண்ட் ஆகுமா? மோர் நம்பர் ஆஃப் ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய கார்பனோட ஜாயிண்ட் ஆகும். அப்போ halogen less number of hydrogen இருக்கக்கூடிய கார்பனோட ஜாயிண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் அன்சிமெட்ரிக்கல் அல்கீன்னா என்னன்னு பார்க்கலாம். அல்கீன்னா கண்டிப்பாக என்ன இருக்கணும்? டபுள் பாண்ட் இருக்கணுமா? இப்போ இந்த சைடில் ரைட் சைடில் CH2 இருக்குது. ஓகேவா? இங்கே CH3 CH. ஓகேவா? கார்பனோட வேலன்சி 4ஆ, ஒரு பாண்ட் இங்கே போட்டேன், இங்கே ஒரு 3, அப்போ ரிமைனிங் ஒரு ஹைட்ரஜன் இங்கே போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த டபுள் பாண்டுக்கு லெஃப்ட்டு ரைட்டு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது சீர்மையான அல்கீன்னு சொல்லுவோம், அதாவது சிமெட்ரிக்கல் அல்கீன்னு சொல்லுவோம். இங்கே லெஃப்ட்டு ரைட்டு ஈக்குவலாக இருக்கா? இந்த சைடில் ஒரு கார்பன் இருக்குது, லெஃப்ட் சைடில் 2 கார்பன் இருக்குது. ஸோ அதனால் இது என்னது? அன்சிமெட்ரிக்கல் அல்கீன். இப்போ இதோட நேம் என்ன? 3 கார்பன் இருக்குது. ஸோ மீத் ஈத்து ப்ரொப்புன்னு ஆரம்பிக்கணும். ஓகேவா? நம்பர் ரைட் சைட்லேருந்து தான் கொடுக்கணும், டபுள் பாண்ட் இருக்க சைட்லேருந்து தான் கொடுக்கணும். ஸோ அப்போ ப்ரொப்பு எத்தனாவது கார்பன்? 1க்கும் 2க்கும் இடையில டபுள் பாண்ட் இருக்குது. லோயஸ்ட் நம்பர் தான் இதுக்கு கொடுக்கணும் ரெண்டில். ஸோ ப்ரொப்பு 1 ஈன். ஓகேவா? டபுள் பாண்ட் என்ன ஈன் தானே முடிக்கணும். ப்ரொப்பு 1 ஈன். ஸோ இதுதான் யார்? அன்சிமெட்ரிக்கல் அல்கீன். ஓகேவா? லெஃப்ட் ரைட்டு ஈக்குவலாக இல்லாதனால சீர்மையற்ற அல்கீன். இப்போ இதோட ஒரு ஹைட்ரஜன் ஹாலைடு, ஹைட்ரஜன் ஹாலைடுனா ஹாலஜன் தொகுதி. ஸோ ஒரு ஹைட்ரஜன் ஹாலைடு, ஸோ HI போடுறேன். ஸோ ரியாக்ட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் வந்துட்டு இந்த ஹைட்ரஜன் ஹாலைடில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் இதில் வந்துட்டு இந்த டபுள் பாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 கார்பனை பார்க்கும். இதில் வந்துட்டு எந்த சைடில் ஹைட்ரஜன் அதிகமாக இருக்கோ அதோட போய் ஜாயிண்ட் ஆகும். அப்போ லெஃப்ட் ரைட்டில் எங்கே ஹைட்ரஜன் அதிகமாக இருக்குது? டபுள் பாண்ட் பக்கத்தில் இருக்கிறதுல ரைட் சைட்லையா? ஸோ அதோட போய் ஹைட்ரஜன் ஆட் ஆயிடுச்சு. அப்போ CH2ன்றது என்ன ஆயிடுச்சு? CH3. அப்போ அயோடின் எங்கே போயிடும்? லெஃப்ட் சைடில் இருக்கிறதுக்கு போயிருமா ஆட்டோமேட்டிக்காக? ஸோ அப்போ CH3 CH இதில் அயோடின் வந்துருச்சு. அடிஷன் அப்போ, அதாவது நம்ம சேர்க்கை வினை அப்போ டபுள் பாண்ட் என்னவா மாறிடும்? சிங்கிள் பாண்ட். ஓகேவா? இன்னொரு இப்படி நடக்காமல் ஒரு வேளை இந்த மாதிரி ஹைட்ரஜன் சைடு அதிகமான ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய சைடு போயிட்டு அயோடின் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா அதுவும் ஒரு விளைபொருளாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ அந்த ரூல்ஸ் படி ஜாயிண்ட் ஆகாமலும். ஸோ அப்போ இது CH3, இந்த இடத்துல யார் இருப்பாங்க? CH2 I. Left side யார் வந்துடுவாங்க? CH2. ஒரு ஹைட்ரஜன் இங்கே போய் ஜாயின் ஆயிடுவாங்க. ஸோ இப்போ இதோட பேர் பார்த்தோன்னா 1 2 3. ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க? அயோடின் இருக்காங்க. ஸோ 2 அயோடோ ப்ரொப்பேன், 3 கார்பன் இருக்கா, அதனால் இதுதான் மேஜர் ப்ராடக்டாக கிடைக்கும், அதாவது அதிக அளவு விளைபொருளாக கிடைக்கும். அப்போ இது இந்த சைடில் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்க சைடில் தான் நம்பர் கொடுக்கணும். So first second third. So first இதில் தான் அயோடின் இருக்குது. ஸோ 1 அயோடோ ப்ரொப்பேன் இது வந்து.
இது வந்து என்ன ப்ராடக்ட்டு? மைனர் ப்ராடக்ட்டு, அதாவது 1 அயோடோ ப்ரொப்பேன். ஓகேவா? மைனர் ப்ராடக்டாக கிடைக்கும். இந்த அயோடின் இந்த இடத்துல HBr போடலாம். ஓகேவா? அந்த ஹாலஜன் குரூப் யாருனாலும் போடலாம். ஓகேவா? அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க, சீர்மையற்ற அல்கீனை ஹைட்ரஜன், சீர்மையற்ற அல்கீன் இதுதான். ஸோ சீர்மையற்ற அல்கீனை ஹைட்ரஜன் ஹாலைடோட வினைபுரிய வைக்கும்போது ஹைட்ரஜன், இந்த இதில் உள்ள ஹைட்ரஜன் அதிக அளவு ஹைட்ரஜனை உடைய கார்பனோடையும் இங்கே அல்கீனில் இருக்கிறதுல, அது மாதிரி அயோடின் வந்து யாரோட போய் ஜாயிண்ட் ஆயிடுறாங்க, அந்த ஹாலஜன், அதாவது குறைந்த அளவு ஹைட்ரஜன் உள்ள கார்பனோடையும் போய் சேரும். அப்படி கிடைக்கிறதா என்னதான் கிடைக்கும்? மேஜர் ப்ராடக்டாக கிடைக்கும். அப்போ இங்கே மேஜர் ப்ராடக்ட் யார்? 2 அயோடோ ப்ரொப்பேன். உங்களுக்கு புக்கில் வந்து எக்ஸாம்பிள் எதை கொடுத்துருப்பாங்கன்னா HBr வச்சு. ஸோ HBr வச்சு என்னது? CH3, இதே இதுதான், டபுள் பாண்ட் CH2 HI இருக்கிறதுல HBr. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு இங்கே யார் ப்ராடக்ட் கிடைப்பாங்க? CH3 CH CH3. So அந்த ஹைட்ரஜன் வந்துட்டு இந்த ஹைட்ரஜனோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு, அதிகமான ஹைட்ரஜன் இருக்கக்கூடியதோட. ஸோ CH2ன்றது CH3 ஆயிடுச்சு. அப்போ இந்த இதோட யார் வந்து ஜாயிண்ட் ஆயிருப்பாங்க? BR. So second இதில் இது இருக்கா? ஸோ அப்போ இதோட பேர் வந்து 2 ப்ரோமோ ப்ரொப்பேன். இதுதான் யார்? Major product. அப்போ மைனர் ப்ராடக்ட் என்னவாக இருக்கும்? இந்த இடத்துல யார் வந்து ஜாயிண்ட் ஆயிடுவாங்க? பிஆர் வந்து ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. அப்போ ஹைட்ரஜன் லெஃப்ட் சைடில் கம்மியான ஹைட்ரஜன் இருக்குதுல. ஸோ இதுவும் ஒரு விளைபொருளாக கிடைக்கும். அப்போ யார்? CH3 CH2 CH2 Br 1 bromo propane. இது என்ன ப்ராடக்ட்டு? Minor product. இதான் அதிக அளவு விளைபொருளாக கிடைக்கும், இது குறைந்த அளவு விளைபொருளாக கிடைக்கும். ஓகேவா? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், மார்க்கோனிகாஃப் ரூல். நல்லா படிச்சுக்கோங்க. Thank you students.